எல்லா சீடர்களுக்கும் குருநாள் வாழ்த்துக்கள். என்ன குருநாதரே குருநாதர் சொல்றாரு அப்படின்னா சீடர்களுக்கு சொல்லலாம். சரி, இப்போ இந்த இந்த குருநாள் இந்த வாரிசுகளின் குருநாள்னு ஸ்பெஷல் இது. ஏன்னா அவங்க தான் பேசுனாங்க நிறைய இல்லையா? ஏன் வந்து பெரும்பாலும் அவங்க எல்லாருக்கும் நான் தான் பேர் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு பேரை தவிர மீதி பேர் எல்லாரும் நான் தான் பேர் வச்சது. இங்கே வந்து பிறந்தவங்க தான் அவங்க. வந்து அந்த அவங்களுடைய அனுபவங்களை சொல்கிறது வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. இன்னொன்று இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரிசுகளெல்லாம் எவ்வளோ தைரியமாக கணீர்னு பேசுனாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து அவங்க அந்த வாரிசுகளாக இருந்ததால் தான். ஏன்னா நாளைக்கு இப்போ அவங்க பேசுகிறத பார்த்தா என்னுடைய காலத்துக்கு அப்புறமும் இந்த சபை நல்லாவே தழைக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வருது. அதனால் இந்த வாரிசுகள் அவர்களுடைய அனுபவங்கள் பேசும்போது அந்த அதை அந்த மாதிரி அவங்க பேசுவதற்கு அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு உத்வேகம் அது இது எல்லாம் வந்தது இந்த வாரிசுகளாக இருக்கிறதால தான். இந்த சபையில் இருக்கிறதால தான் அவங்களுக்கு அந்த திறமை அது இதெல்லாம் தன்னால் வரும். அதுவும் தவிர குரு மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. ஏன்னா மார்க்கே வாங்காத நான் வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு முறை குரு மந்திரத்தை சொல்கிறேன், அப்போ வந்து நிறைய மார்க் வாங்குறேன் அப்படின்னு ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க இல்லையா? நிறைய மார்க் வாங்க முடியறது அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் பார்க்கும்போது குழந்தைகளுக்குத்தான் அதிகமாக பயன்பட்டதோ அப்படின்னு தோணுது இல்லையா? சரி, இப்போ அந்த சித்தி மார்க்கத்தை வாரிசுகள் பேசும்போது சொன்ன வார்த்தைகளை பார்த்தா அந்த குரு மந்திரத்துக்கு இவ்வளவு சக்தி இருக்கா அப்படின்னு சிலருக்கு இப்போதான் தெரிய வரலாம். ஏன்னா அவங்க அதை அனுபவிச்சிருக்காங்க, அவங்க அதை அனுபவத்தில் கொண்டு வந்திருக்காங்க.